Taste Daily. Taste the Daily.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
Watchman, வேலை என்னாச்சு?
எங்களையும் மதிச்சு யாருன்னே வேலை தராங்க.
பத்துமா?
இல்ல, நம்ம அடைமொழின்றது தர்மதுரை தான். ஒரு மலையாள படம் வரும், அது வரும்போது அதை நல்லா கொண்டாடுறோம் நம்ம வந்துட்டு.
யா.
தமிழ்ல அந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவி வரும்போது ஸோ அதை ஆடியன்ஸ் கண்டிப்பா எடுத்துக்கணும். எவ்வளோ பெரிய ஹீரோ பண்ணாலும் கதை நல்லா இருந்ததா நாங்கள் அதை ஜெயிக்க வைக்கிறோன்ற மாதிரியான ஒரு மனநிலை வந்துருச்சு.
ம்.
விஜய் நம்பியார் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து என்னைய கூப்பிட்டு ஹிந்தியில் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
ம்.
அந்த கையும் களவும் பார்த்துட்டு நான் ஹிந்தியில் ஒரு படம் பண்ணிட்டேன். நான் வந்து நீலாம்பரி கதாபாத்திரம் மாதிரி ஒரு கதாபாத்திரம் வேணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். விஜய் சேதுபதி நான் சொன்னாங்க, எல்லா டைரக்டருமே கதையை கையில் கொடுக்க மாட்டாங்க. நீ நடிக்கிற நீ தான் நடிக்கிறேன்னு கன்ஃபார்ம் ஆனோடனே அவங்க தரமாட்டாங்க.
ம்.
போய் கேளு, நான் என்ன பண்ண போகிறேன். அந்த கேரக்டர் போகும்போது வேற யார்கிட்டயும் ஃபோன் பேசக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு அண்ணா சொல்லி கொடுத்தது. காமெடி இவங்கள வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னா, அப்பவும் நான் ஒரு சில காமெடி படம் பண்ணேன்.
ம்.
அது பேர் சொல்ல விரும்பல. ஆனால் என்னை வச்சு காமெடி பண்ணும்போது டேரெக்டாக எயிட்டி ப்ளஸ்க்கு மேலே போயிடும். எயிட்டி ப்ளஸ் இருந்தால் கூட ஓகேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் மேலே போயிடுறாங்க.
ம்.
அது வந்து அப்படி ஒரு படம் கமிட் ஆனேன்.
ம்.
ஆயிட்டு எனக்கு சொன்னாங்க, நைட்டில் கதை வரும்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. காலையில் எனக்கு இதானே ரோலுன்னு இதானே வர சொல்லிட்டாங்க. போயிட்டேன். போனதுக்கப்புறம் அதை ப படிக்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ அசிங்கமான இது இருந்தது, ரொம்ப மோசமாக இருந்தது.
ம்.
ஜீவான்றவங்களை யாருமே இன்னுமே பார்க்கல.
ம்.
எனக்கு பின்னாடி இருக்க அந்த சக்ஸஸை தான் எல்லாருமே பார்க்குறாங்க.
ஆமா.
ஜீவாவை இன்னி வரைக்குமே ஜீவா சந்தோஷமா இல்லை. சென்னையிலேயே விட்டுடுங்க, என் கார்பரேஷனில் தூக்கி போட்டுட்டோம், இல்லை எனக்கு தூக்கி போடுறதுக்கு ஆளாக இல்லை, எங்கள் தம்பிங்க நிறைய பேர் இருக்காங்க தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் ஊருக்கு மட்டும் கொண்டு போயிடக்கூடாது, ஏன்னா என் ஆத்மா சாந்தி அடையாது.
ம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேங்க.
நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, பிஸியாக இருக்கீங்க. நாங்கள் பார்த்த படங்கள் ஒன்று இருக்குது, இப்போது லைனப்பும் நிறைய இருக்குது. ஸோ ரைட் now good டேன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. டீசர் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஓகே, எங்களுக்கு வந்து ஒரு ஒரு புதுசான ஒரு கான்செப்ட் இருக்குது அப்படின்னு தெரியுது. இப்போல்லாம் நிறைய படங்கள் வந்து நம்மளை திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணிடுது. நம்ம வந்து ஒரு சின்ன படம் தானே அப்படின்னு விட்டுட்டு போயிட்டா அந்த படம் வந்து சூப்பராக வந்துடுது. ஸோ இந்த படத்தில் நீங்கள் இந்த படம் பண்ணியே ஆகணும்னு சொல்லி டிசைட் பண்ண பாயிண்ட் எது?
இந்த படத்தில் நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு புடவையில அழுக்கு அழுக்கான ஒரு புடவையில அப்படி இப்படின்னு வரும்.
ம்.
ஏன் என்ன அந்த மாதிரி இப்படிலாம் பேசுகிற மாதிரி. இதில் வந்து வித்தியாசமாக ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கதாபாத்திரம் ரொம்ப நல்லா இருந்தது.
ம். ம்.
ஏன்னா முதல்ல நான் அந்த ஆஃபீஸ் போகும்போது எப்பவுமே நான் சுடிதார் சாரி தான் நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது, நான் அப்படி தான் போயிருந்தேன்.
ம்.
அப்புறம் அவங்க போலீஸ் ஆஃபீஸர் கதாபாத்திரம்னு சொல்லிட்டு முதல்ல வேண்டான்னு சொல்ல போனாங்க. அப்புறம் அரவிந்த் அவர்களும் மைக்கேல் அப்புறம் வந்து டைரக்டர் வந்து பிருத்வி அவங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஏதோ பேசிகிட்டே இருந்தாங்க.
ம்.
அப்புறம் வேணான்னு சொல்லிடுவாங்க, கிளம்பிடலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது காஸ்டியூம் வர வைக்கிறோம், போட்டு பார்க்குங்க, சூஸ் பண்ணலான்னா சரி ஓகே வெயிட் பண்ணு. அப்புறம் ஒரு காஸ்டியூம் வந்ததுக்கப்புறம் அதை போட்டு பார்த்தோம். அப்புறமா ஓகே ரிசைன் பண்ணாங்க, நீங்கள் பண்ணுங்கன்ட்டு.
ம்.
அப்புறம் டயலாக்லாம் வந்து நான் இது வரைக்கும் எல்லா படத்துலையுமே வந்து இழுத்து ஒரு மாதிரிலாம் பேசியிருப்பேன். இதை வந்து ஷார்ப்பாக கரெக்டாக அந்த ஒரு ஆர்டராக நல்லா ஷார்ப்பாக போனது.
ம்.
அதில் ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே.
ஒரு வித்தியாசமான ட்ரையாக இருந்தது. டைரக்டர் வந்து எனக்கு புல்லட் ஓட்டணும்னு சொன்னாங்க அந்த படத்தில்.
ஓகே.
எனக்கு அது கூட தெரியாது. நானும் அவங்க சொன்ன உடனே ம் எனக்கு அதெல்லாம் தெரியுங்க அப்படின்ட்டேன். சொல்லிட்டு ஷூட்டிங் பைக் ஸ்கூட்டி ஓட்டுவேன், புல்லட் ஓட்ட தெரியாது.
பட் ஜென்ரலா பைக் ஓட்டுவீங்க? ஸ்கூட்டி, ஆக்டிவா. ஓகே. ஆ.
நான் அந்த படத்தில் அந்த கேரக்டர்லாம் சொன்ன உடனே அவங்க கதையெல்லாம் சொன்னாங்க. ஒன் டே நைட்டில் நடக்கிற கதை இதுதான் கான்செப்ட்னோடனே, இது வரைக்கும் நம்ம கிடைக்காத ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை எப்படியாவது நம்ம யூஸ் பண்ணணும்.
ம்.
ஒரு எல்லா கலைஞர்களுக்குமே ஒரு வாய்ப்பை வந்து அதை எப்படியாவது யூஸ் பண்ணணும்னு தான் ஆசை.
ஆ.
எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. சரி ஓகே ஒத்துக்கிட்டேன். சொன்ன அடுத்த மூணாவது நாளாக ஷூட் வச்சுட்டாங்க.
ம்.
போகிறேன், பைக்கை கொடுத்துட்டாங்க. பைக் கொடுத்தோன்னே என்னடா பைக்கை கொடுத்துட்டாங்க, ஆ ஓட்டிடலாம் ஓட்டிடலாம் அப்படின்னு. முதல்ல நான் ஓட்டுறேன் அப்படின்னு. அப்புறம் அதில் ஆர்ட் டைரக்டர் சங்கர்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணார். எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்.
ம்.
dharmadurai படத்தில் அவர் ஆர்ட் டைரக்டர் அசிஸ்டண்ட்டாக இருந்தார்.
ஓகே.
இதில் ஆர்ட் டைரக்டராக ஃபர்ஸ்ட் டைம் அவர் பண்ணுறாரு.
ஆ.
சந்தோஷமாக அதை அப்படின்னு சொல்லிட்டேன், மச்சான் அந்த மாதிரி எனக்கு தெரிலடா அப்படின்னா. சரி என் பைக் இருந்தா ஒன் டூ இது கீரு போடு அப்படின்னா. நான் ஏதோ கண்ணை மூடிட்டு ஒன்று பண்ணேன், போய் விழுந்தேன் கீழே.
மொத நாள்.
அவங்களுக்கு தெரியாது, விழுந்துட்டேன். விழுந்தோடனே என் தொடையில அந்த அந்த பிடிக்கிற இது ஹேண்ட்பேரும் என் தொடையில அடிச்சிருச்சு.
ஓகே. ஐயோ!
பயங்கர பெயின், எந்திக்க முடியல. ஆனால் நம்ம ஏதாவது பண்ணால் ஆக்டிங்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டு விட்டுட்டேன். அப்புறம் அவங்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. அப்புறம் பிருத்வி வந்துட்டு அதான் ஹீரோ, அவர் தான் ப்ரொடியூசர். ஸோ அந்த பெயின் ஸ்ப்ரே எல்லாத்தையும் வந்து போட்டு பண்ணலாம், இன்றைக்கி இந்த இந்த சீன் வேணாம், சீன் பேசுறது இதெல்லாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அந்த மாதிரி பண்ணாங்க.
ம்.
ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. இந்த படத்தில் நான் வந்தது காரணம் ரொம்ப ஸ்ட்ராங்கான கதைக்களம்.
ம்.
இது வரைக்கும் எனக்கு கிடைக்காத ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட், அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஸோ முதல்ல இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு வேலைக்கு சேரும்போதும் சரி, ஒரு படத்தில் நம்ம ஒரு ரோல் கிடைக்கும்போதும் சரி, ஏதாவது தெரியுமான்னு கேட்டால் தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. தெரியும்னு சொல்லிட்டு அது மூணு நாள் நாலு நாள் கற்றுக்கணும். ஸோ அந்த மாதிரி கற்றுக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக இப்போ புல்லட் ஓட்ட கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம், ஓட்டினேன். அந்த படத்தில் அப்புறமா புல்லட் ஓட்டினேன். முதல்ல ஹீரோ மட்டும் தான் என் பின்னாடி உட்காரு மாதிரி இருந்த மாதிரி கான்செப்ட் இருந்தது.
ஓ! பின்னாடி ஆள் வச்சு வர ஓட்டணும்.
ஆமாம், அவர் தான் படம் ஃபுல்லாக அவர் தான் பின்னாடி உட்காந்து ட்ராவல் பண்ணுவார்.
ஓகே.
அப்புறமா திடீர்னு கேமராமேன் கேமராவோட ஏறி உட்காந்துட்டாரு. எனக்கு
ரிக்லாம் பண்ணல, அவரே உட்காந்துட்டாரு.
ஆ இல்லை ஷார்ட் படி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஏன் ஹீரோ உட்காந்துருக்காரு, அதுக்கு பின்னாடி கேமராமேன் கேமராவோட உட்காந்துட்டாரு. நம்ம அவர் உட்காந்துருக்கும் போதே அள்ளி விட்டுறோம், கேமரா வேற இருக்கு, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஆ போகலாம் ரெடி அப்படின்ட்டு ஆக்ஷன் சொன்னதுக்கப்புறம் என்ன பண்றது, அந்த கண்ணாடியோட பண் அந்த கண்ணாடியில் ஃப்ரேம் வச்சுருந்தாங்க.
ம்.
நான் நல்லா அந்த மாதிரி பண்ணிட்டு எல்லாம் போயிட்டு இருந்தேன், பயத்தை காமிச்சிக்காம. ஆனால் என்னன்னா அன்னைக்கு திருப்பூரில் ஷூட்டிங், நைட் ஷூட்டிங்கு, நைட் எட்டு மணிக்கு பைக்கை ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
காலையில் நாலே முக்கால் வரைக்கும் பைக்லேயே தான் ட்ராவல்.
ஓகே.
ஆனால் எப்படி நான் அந்த மாதிரி போனேன்னு எனக்கு இன்னமுமே ஒரு மிராக்கல் மாதிரி தான் இருந்தது. ஏன்னா பிருத்வியும் பின்னாடி உட்காந்துட்டு ஜீவா அவங்க பயப்படாத, நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார்.
ம்.
கேமராமேன் மதன் சாருமே ரொம்ப இது பண்ணாங்க. அது நல்லா நல்ல experience.
Super. So police role அப்படின்னு உடனே நீங்கள் சொல்லிட்டீங்க இந்த மாதிரி. ஆனால் நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்கறது வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் நிறைய இருக்கும், கண்டிப்பாக ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது அந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருந்ததா?
அந்த மாதிரி இருக்கு. ஆனால் அந்த மாதிரி என்ன சொல்றது, ரொம்ப ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இது வந்து ஒரு விஷயத்துக்காக நாங்கள் ட்ராவல் ஆகிறோம்.
ஓகே. ம்.
ஸோ டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ் ஆகிடும், அப்போ பார்த்துக்கலாம் எல்லாத்தையும் இங்கே சொல்லிட்டு.
ஓகே. அதுக்கு மேலே கேட்டீங்கன்னா கொண்டு தியேட்டர்ல போய் பாருங்கன்ட்டாங்க.
இல்ல, நல்லா இருக்கும். அது பார்க்கும்போது ஒவ்வொரு மனிதர்களும் தனக்குள் தனக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதுல இருந்து விடுபடணும்னு நினைக்கிற மாதிரியான ஒரு அவங்க பார்க்குறவங்க எல்லாரும் இந்த கதைக்குள்ள டிராவல் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
ம்.
ஸோ நம்ம ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ்ல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருப்பாங்க.
சூப்பர். பிருத்திவிராஜ் சார் பற்றி பேசணும் அப்படின்னா, அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் அந்த படத்தில் ஹீரோ.
ஆமா,
பட் அவர் ஆல்ரெடி கோ டேரக்டராக இருந்ததால் அவருக்கு வந்து அந்த ஒரு டேரக்டருக்கு என்ன தேவைங்கிற மீட்டர் அவர் கரெக்டாக தெரிஞ்சிருக்குன்னு சொல்லணும். இப்போ டீசரில் காமிச்ச அந்த கொஞ்சம் கிளிம்ஸ்லேயே வந்துட்டு அவரோட ஆக்டிங் நமக்கு தெரியுது. ஸோ அவரோட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் அவர் எவ்வளோ டக்கு டக்குன்னு அடாப்ட் ஆனார் ஒரு ஒரு சீனுக்கும்.
ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ். டைரக்டராக ஒர்க் பண்ணி நீங்கள் சொன்னது மாதிரி அரவிந்த் அவர்களும் பிருத்விராஜ் அவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் நாள் சீன் இதான் போக போகுதுன்னா அவங்க தூங்கி நான் பார்த்ததே இல்லை, தூங்கவே மாட்டாங்க.
ம். ஓகே.
ஏன்னா மேக்ஸிமம் நைட் ஷூட் இருக்கும், எப்பயாவது தான் டேல இருக்கும். எனக்கு அவங்க ஃபுல் அவங்களோட ஃபுல்லாகவே எனக்கு நைட் சீக்வல்ஸ் தான். அப்போது என்ன ஆனால் அவங்க முழிச்சிட்டே இருப்பாங்க, ரிஹர்சல் பண்ணிட்டே இருப்பாங்க. காலையில் பேக்கப் ஆகும், ஆனால் அவங்க ரிஹர்சல் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
எனக்கு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, முடிஞ்சிடும் நீங்கள் ரெடி ஆயிருங்க அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க ரிஹர்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்போது நம்ம சார் வந்து அடிப்பார், ஒரு ஆர்ட் டைரக்டர் நடிச்சிருக்காங்க இல்லையா, அடிக்கிற சீன்லலாம் அடித்து உண்மையிலேயே கட்டை உடஞ்சிருச்சு.
ஓகே. ஓகே. உடஞ்சிருச்சு.
அந்த மீசையை பிடிச்சி அப்படி இழுப்பார். ஒரு ட்ரைலரில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு மீசையை பிடிச்சி அப்படி இழுத்துட்டு வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னாரு. அதுதான் இழுக்கிறேன்னு சொல்லி இழுத்து அதெல்லாம் பண்ணாங்க. அப்போ அவருக்கு அந்த இடம்லாம் வீங்கிருச்சு உண்மையிலேயே பிருத்வி அவங்களுக்கு. அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க. டைரக்டர் சார் வந்து என்னென்னா அவர் கேட்குறதா வேணும், நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் அவருக்கு பிடிக்காது.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் பண்ணணும்.
ம்.
ஆனால் அது மாதிரி அவருக்கு என்ன தேவையோ கேட்டு வாங்கினார். எல்லாருக்கிட்டையும் அப்படி தான் நல்லா பண்ணாங்க.
ரைட். நிறைய ஊருக்கு போய் ஷூட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நைட்லேயே தான், ஒரே இடத்துல தானா, இல்லை நிறைய லொக்கேஷன்ஸ் போனீங்களா?
சேலமில் பண்ணோம், திருப்பூரில் பண்ணோம், அப்புறம் சென்னையில் ஷூட் போச்சு.
ம். ம்.
எனக்கு ஒரு டுவெண்ட்டி செவன் டேஸ் போச்சு. அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஸோ ஒரு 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 நைட்டில் நடக்கிற கதை அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நிறைய படங்கள் அந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம கைதி பார்த்துருக்கோம். எந்த படம் வந்து ஒவ்வொரு நைட்டில் நடக்கிற படம்னாலும் நம்ம ஆப்வியஸ்லி கைதியோட வந்து கம்பேர் பண்ணிடுறோம். பட் இந்த படத்தில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க ஆடியன்ஸ்க்கு? அதாவது எவ்ரி ஃப்ரைடே ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது ஆடியன்ஸ் ஏதாவது ஒரு புதுமையான விஷயத்தை எதிர்பார்த்து வருவாங்க. குட் டே அவங்களுக்கு திருப்பி போகும்போது என்ன விஷயம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு நியூ பிகினிங்.
ம்.
ஒருத்தரோட லைஃப்பில் நம்ம ஒரு விஷயத்தை விடணும்னு நினைக்கிறோம், ஒரு விஷயத்த இது பண்ணணும்னு நினைக்கிறோம். அவங்களுக்கு ஒரு எதனால் எதனால் இதை விடணும், என்ன மாதிரி ஆகணுன்றது அந்த கதையில், அதுதான் அந்த கதைன்னு. ஸோ அதில் பார்க்கலாம். இப்போ ஒரு மலையாள படம் வரும், அது வரும்போது அதை நல்லா கொண்டாடுறோம் நம்ம வந்துட்டு.
யா.
தமிழில் அந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவி வரும்போது ஸோ அதை ஆடியன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதை கண்டிப்பாக அதை வந்து எடுத்துக்கணும்.
ம்.
எங்கள் மாதிரி புது புது டைரக்டர்ஸ் எல்லாம் எதனால் நம்பி வராங்கன்னா, இப்போ ஆடியன்ஸ் வந்து சில நல்ல கதைகளை தான் ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
எவ்வளோ பெரிய ஹீரோ பண்ணாலும் கதை நல்லா இருந்ததா நாங்கள் அதை ஜெயிக்க வைக்கிறோன்ற மாதிரியான ஒரு மனநிலை வந்துருச்சு.
ம்.
ஸோ அவங்க நம்ம ஆடியன்ஸை நம்பி எடுத்திருக்கிறாங்க. அது ஒரு மூணு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
ம்.
பிருத்வி பார்த்தீங்கன்னா அ ஒரு தடவ ஷூட் எங்களுக்கு சேலத்தில நடந்துட்டுருக்கும். அவரோட ஊர் தர்மபுரின்னு நெனைக்கிறேன்.
ஓகே.
எங்கள அப்படியே நைட் ஃபுல்லா ஷூட் முடியும். காலையில அவர் ஊருக்கு போயிடுவாரு. போயிட்டு அவங்க ஒய்ஃபோட ஜுவல்ஸ் ஏதாவது வித்துட்டு, அந்த காச எடுத்துட்டு வந்து மறுநாள் வந்து செலவு பண்ணி ஷூட் போகும்.
ஓகே. ம்.
அடுத்து ஒரு நாலு நாள் போகும். அடுத்து ஒரு நாலு நாள் இல்ல. ஒரு கார் நல்ல கார் வச்சிருந்தாரு. அந்த காரோட நேம் எனக்கு தெரியல.
ம். ம்.
செகண்ட் டே வந்து சாண்ட்ரோ கார்ல வந்திருந்தாங்க. கார் என்ன ஆச்சுன்னா, "அ விடு ஜீவா பார்த்துக்கலாம்" அப்படின்னாரு. என்னாச்சு அப்படின்னு அப்புறமா சொன்னாங்க, கார வித்துட்டு வந்துட்டாருன்ட்டு. ஸோ அத வித்துட்டு வந்துட்டு அந்த ஷூட்டிங் போச்சு. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷூட்டிங் நடக்கிறதுக்காக அவருங்க வந்து எதையாவது இது பண்ணி தான் பண்ணாங்க. ஸோ அந்த அவருக்கு ஒரு பெரிய ஹிட் இந்த படம் குடுக்கணும். அவருக்காகவும் நான் வந்து என்னோட பிரார்த்தனை வந்து அவருக்கும், அரவிந்த் அவங்களுக்கும். மைக்கேல் அவரு வந்து கூடயே இருப்பாப்ல. அவர் தான் ரைட்டர் இந்த படத்துக்கு.
ம்.
நம்ம கார்த்திக் நேத்ரா சார் அவரும் கொஞ்சம் எழுதியிருக்காங்க அந்த படத்துக்காக. ஸோ அவரோட ஒர்க் பண்ணதும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவரும் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அண்ட் பிரேமண்ணாவும் ஸ்பாட்டுக்கு வந்தாங்க.
ம்.
First shooting day first day வந்து பிரேமண்ணா வந்திருந்தாரு. நைன்டி சிக்ஸ் பிரேமண்ணா வந்து பார்த்துட்டு எல்லாம் சொல்லிட்டு போனாங்க.
ம்.
ஸோ ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இதில்.
சூப்பர். நிச்சயமா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னா படம் வந்து கண்டிப்பா பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துக்கள். அண்ட் ஷூட்டிங் செட்டில் வந்துட்டு எப்படி இருப்பாங்க டேரக்டர்? ஏன்னா இப்போ ஒ- இந்த இந்த கம்மி பட்ஜெட்டில் முடிக்கணும் அண்ட் ப்ரொடியூசர் வந்து நிறைய டெய்லி வந்து அவங்க கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின் போது சீரியஸான விஷயமா இருக்குமா, இல்லை நீங்கள் ஒரு பக்கம் ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? எப்படி இருந்தது ஒர்க் பண்ணது?
அப்படி இல்ல. அங்க வ கதை வந்து ஜ என்ஜாய் பண்ற மாரியான கதை இல்லல்ல. இது ஒரு மூட் வந்து ஒரு ஒரு மூட்ல இருக்கும்.
ம்.
அங்க வந்து நம்ம சிரிச்சு பேசிட்டு இருந்தா மூட் போயிடும்.
யா.
ஸோ அவங்கவங்க செப்பரேட்டா இருப்பாங்க. இப்போ எனக்கு வந்து நான் செப்பரேட்டா தான் இருப்பேன்.
ம்.
எனக்கு வந்து எனக்கு வேற மூட்ல இருக்கும். இப்போ பிருத்வி அவங்களுக்கு வந்து எல்லாமே கலந்த மூடா இருக்கும். ஸோ அவரு ஒரு இதில இருப்பாரு.
ம்.
டைரக்டர் வந்து எல்லார்கிட்டயுமே நடந்துப்பாரு. அண்ட் டக்கு டக்குன்னு வேலையாகணும் அப்படின்ட்டு ஏடி அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் டிபார்ட்மெண்ட்டும் சூப்பரா ஒர்க் பண்ணாங்க. எங்கள எங்களுக்கு வந்து மார்க்கெட் சிட்டியில் ஷூட் போகும். ஒரு ஒரு சில இடத்துலலாம் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போனாங்க. இருந்தாலும் ஒரு போலீஸ் பிரச்சனையால் ஷூட்டிங் நடக்காமல் போயிடுச்சு ஒரு நாள்.
ம்.
ரொம்ப வருத்தப்பட்டார். ஐயோ! இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி. அடுத்த நாள் அவங்க தூங்கவே இல்லை. அதே இதில் போயிட்டு மறுபடியும் பெர்மிஷன் எங்களை நைட்டே கிளம்பி போய் வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணாங்க டீமில்.
ஓகே.
அண்ட் கோவிந்த் வசந்தா அவங்களோட மியூசிக்கலில் சாங்ஸ் சூப்பராக வந்திருந்தது.
ம்.
அது ரொம்ப நல்லா இருந்தது.
So apart from Good Day இவ்வளோ நாளாக வந்து நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக நிறைய படங்கள் நடிச்சிட்டு வந்துருக்கீங்க. ஆனால் எல்லாருமே டக்குன்னு உங்களை பார்த்தோன்னே சொல்கிறது வந்து தர்மதுரை பற்றி சொல்லுவாங்க, இல்லை தர்பாரில் வந்து ரஜினி சாரோட வந்து அந்த சாங் சீக்வன்ஸ் பற்றி சொல்லுவாங்க.
ஆமாம்.
சம்டைம்ஸ் ஒரு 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 சீன் ஒரு ஒரு படம் வந்துட்டு அந்த சீக்வன்ஸ் வந்து ரொம்ப பெரிய ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து மற்ற எல்லாத்தையும் மறக்கிற அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆயிடுது. இது வந்து உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா, இல்லை என்னடா அது மற்ற படமும் நடிச்சிருக்கோம் அதை பற்றி பேச மாட்டாங்கன்னு ஒரு வருத்தம் இருக்குமா?
இல்லை, நம்ம அடைமொழின்றது தர்மதுரை தான்.
ம்.
கொஞ்சம் பேர் தர்பார் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் கொஞ்சம் பேர் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறமா தர்மதுரையில் நீங்கள் தானே நடிச்சீங்கன்னா, ஆமாங்க அப்படின்னு. ஆ ஓகே அப்படின்னு. இப்போ நான் சமீப காலமாக வந்து மூவிஸ் இல்லை எனக்கு. அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இன்ஸ்டாகிராமுக்காக one minute content short film நான் பண்ண ஆரம்பித்தேன்.
ம். ம். ம்.
அது பண்ண உடனே படத்தில் பண்ணதை விட ஒரு இருபது முப்பது மடங்கு ஜாஸ்தியாக அதில் எனக்கு ஆடியன்ஸ் கிடச்சாங்க. நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணாங்க. எங்கே பார்த்தாலும் ஏன்டா அந்த கண்டென்ட்டுக்குள்ளேயே போயிடுறாங்க. எங்கள் அம்மாவை ஏன்டா அடிக்கிற, எங்கள் அக்காவை ஏன்டா அடிக்கிற, என்னடா ஒரு ஒரு மெசேஜ் சொல்லுவோம் ஒரு கண்டென்ட்டில்.
ம்.
ஸோ அதெல்லாம் ரசிக்க ஆரம்பித்தாங்க. திரும்பவும் சுழல் வந்தது. சுழல் வந்த உடனே சுழலில் பார்த்தோம், சுழலில் பார்த்தோம்.
ம்.
நாங்கள் ஒன்றுலேயும் பண்ணேன், டூலையும் பண்ணேன்.
ஆமா.
ஸோ அது ரொம்ப எல்லாருமே சொன்னாங்க. ஆனாலும் dharmadurai Darbar அதை மறக்கலை
அதான் சம்டைம்ஸ் அது வருத்தமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்ல. எல்லா படமும் ரீச் ஆயிட்டா.
அப்படின்னு அதை மறக்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரம் நான் கையும் களவும் பண்ணியிருந்தேன்.
ம்.
கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய ட ப்ரொடியூசரில் ரோஜு அவர்கள் டைரக்ஷன் பண்ணாங்க.
புரொடக்ஷன்ல.
அது வந்து லாக்டவுனில் வந்ததுனால நிறைய பேருக்கு தெரியல. நான் பண்ணதுலேயே வந்து ரொம்ப பெரிய ரோல், அதாவது ஹீரோ ஹீரோயின் அடுத்தது என்னோடய ரோல்.
ம்.
எட்டு எபிசோட்லேயுமே பண்ணியிருப்பேன்.
ம்.
அழுக இருக்கும், சோகம் இருக்கும், ஃபைட் இருக்கும், அடிதடி இருக்கும், வெட்டுக்குத்து இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் நான் அவ்வளோ பெரிய ரோல் பண்ணி அது வரல. ஆனால் அதனால கிடைச்ச நல்ல விஷயம் என்னென்னா, விஜய் நம்பியார் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து என்னைய கூப்பிட்டு ஹிந்தியில் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
ம்.
அந்த கையும் களவும் பார்த்துட்டு நான் ஹிந்தியில் ஒரு படம் பண்ணிட்டேன்.
ஓகே. சூப்பர். ஸோ பயங்கரமா எல்லா லாங்குவேஜ்லயும் படம் பண்ணிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து அது அப்போ அப்படியே கண்டினியூ ஆகட்டும். அண்ட் இப்போ நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக
அ சின்ன ரோல்ஸா இருக்கும். ஒரு ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு த்ரூ அவுட் the series வர மாதிரி இருக்கும். பட் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரோல் கொடுத்தா எனக்கு இன்னும் சேலஞ்சிங்கா இருக்கும். ஆர் பர்டிகுலரா இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ வெயிட்டேஜ் இருக்க ஒரு கேரக்டர் வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஏதாவது கேரக்டர் இருக்கா?
நான் வந்து நீலாம்பரி கதாபாத்திரம் மாதிரி ஒரு கதாபாத்திரம் வேணும்னு ஆசைப்பட்டிருக்கேன்.
ஓகே.
ஸோ அது மாதிரி தான் கையும் களவும் வந்தது எனக்கு.
ம்.
ஆனால் அதில் வந்து நீலாம்பரி மாதிரியே இருக்காது, எல்லா விதமாகவும் வரும். ஸோ லேயர் லேயராக வரும் கதாபாத்திரம். அது மாதிரி வடிவுக்கரசியம்மா மெட்டியில் ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருப்பாங்க, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதே மாதிரி விதி படத்தில் சுஜாதா அம்மா ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க, எனக்கு அது பிடிக்கும்.
ஆ.
எனக்கு ராதிகாம்மா வந்து ரோல் மாடல். ஸோ அவங்கள மாதிரியான படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
ஓகே. சூப்பர். அவங்க கேரக்டர்ல எது ரொம்ப ஃபேவ ஃபேவரட்டான கேரக்டர்?
ஜீன்ஸ் படத்தில் வர்ற ரோல் எனக்கு அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஜீன்ஸ் படத்துல தாலி எடுத்து.
அதுதான் எனக்கு அது அவங்க ராதிகா அம்மாக்கிட்டே சொல்லியிருக்கேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். சூப்பர். அதே மாதிரி எந்த டைரக்டர் கூட உங்களுக்கு வொர்க் பண்ணணும்னு ஆசை? இந்த டைரக்டர் வந்து நம்ம வைப்ல இருப்பார்ன்னு நினைக்கிறேன். இவர் கூட வொர்க் பண்ணா என்னோட ஃபுல் பொட்டன்ஷியல் வெளிய வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைரக்டர்னா யார் சொல்லுவீங்க?
நான் எல்லா டைரக்டரோடையுமே பார்த்துட்டேன், அவங்களோட பேசிட்டேன்.
ம்.
ஸோ எனக்கு எல்லா டைரக்டரோடையும் ஒர்க் பண்ணணும். ஆனால் இப்போ வர நியூ கமர்ஸ் வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாங்க. எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற டைரக்டர்ஸ் எல்லாம் இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும்.
ம்.
ஸோ வாய்ப்பு கிடைச்சா ஒர்க் பண்ணலாம். இப்போ வரவங்க கூட ஒர்க் பண்ணலாமே, ரொம்ப நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது, சூப்பராக போகுது.
ஸோ ஸ்டார்டிங்ல நீங்க ஆக்ட் பண்ண வந்தப்போ இந்த ப்ரொஃபஷன் உங்களுக்கு புதுசா இருந்திருக்கும். ஸோ என்னென்ன சேலஞ்சஸ்லாம் உங்களுக்கு இருந்தது? அண்ட் எவ்வளோ சீக்கிரம் நீங்க உங்கள ஆக்டரா அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க?
நான் ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ணும்போது கேமரா எல்லாருக்கும் நான் கே கேமராவுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
மேக்கப் அசிஸ்டண்ட்டு, அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படி.
ம்.
ஆனால் நடிக்க ஆரம்பிக்கும் போதும் எனக்கு மொத மொத ஷூட் வந்து பார்த்திங்கன்னா, நான் எதிராளின்னு ஒரு படம் பண்ணினேன்.
ம்.
கேமரா கீழே இருக்குது, கீழே பாரு, மேலே பாரும்பாங்க. நான் பார்த்துட்டே இருப்பேன், இப்படி இப்படி வந்துட்டேன். அது கொஞ்சம் பயம் இருந்தது. அப்புறம் அதில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணணும், இப்படி இருக்குது இதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு புரியல, ஏன்னா அந்த புதுசுன்னொன்னே ரொம்ப இதாகிடுச்சு. ஸோ அதோட பண்ணேன்.
ம்.
நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரில, சொல்ல சொல்ல பண்ணு அப்படின்னாங்க. அந்த மாதிரி பண்ணேன். செகண்ட் டே வந்து நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணணுன்றதெல்லாம் இது பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு சொன்னேன். அப்போ விஜய் சேதுபதி நான் சொன்னாங்க, அ எல்லா டைரக்டருமே கதைய கையில குடுக்க மாட்டாங்க. நீ நடிக்கிற நீ தான் நடிக்கிறேன்னு கன்ஃபார்ம் ஆனோனே, அவங்க தரமாட்டாங்க.
ம்.
போய் கேளு. நான் என்ன பண்ண போறேன்? நான் என்ன இங்க பண்ணணும்? இத என்னென்ன மாரி இந்த கதாபாத்திரம் பண்ணும்?
ம்.
இந்த கதாபாத்திரத்தோட குணம் என்னன்னு கேளு. ரைட்டர் யாருன்னு கேளு. ரைட்டர்ட்ட போய் இதெல்லாம் சொல்லி கேளு. அவங்க குடுப்பாங்க. அத வாங்கிட்டு போய் படி. படிக்கும்போது உன்னோடது மட்டும் படிக்காத. எல்லாரோடதையும் படி. அப்பதான் அவங்க என்ன பேசுறாங்களோ அதுக்கு ரியாக்ஷன் கிடைக்கும்.
ம்.
இவங்க என்ன பேசுறாங்களோ ரியாக்ஷன் கிடைக்கும். உனக்கு என்னவோ கிடைக்கும்னு சொன்னாரு. ஆனா தரமாட்டாங்க. வற்புறுத்தி கேட்கணும். நீ வாழ நீ நல்லா பண்ணணும்னா, நீ தான் பண்ணணும் அப்படின்னாரு.
ம்.
அப்புறமா நான் அது மாரி தொந்தரவு பண்ணி கேட்டு வாங்கி பண்ண ஆரம்பிச்சேன். அப் அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப அது சரளமாயிடுச்சு. ஆனா கையும் களவும் பண்ணதுக்கு அப்புறமா தான், யார் என் முன்னாடி வந்துனாலும் அவங்களோட நான் சூப்பரா பண்ணுவேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது.
ம். கான்ஃபிடன்ஸ் வந்தது.
ஏன்னா கையும் களவும்ல வந்து எனக்கு டயலாக்கு ஒரு சில சீக்வென்ஸ் எல்லாம் பதினெட்டு பக்க டயலாக்கு பதினெட்டு பக்கம் வரும். மொத்தமா ஒரே டேக்ல பண்ணேன்.
ஓகே.
ஆமா. அவங்க அந்த அளவுக்கு எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க. எனக்கு இந்த கீ வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சம்திங் ஐடியாஸ் வந்து எனக்கு ரோஜு சொல்லிக் குடுத்தாரு.
ம்.
அங்க ஸ்ரீனிவாசன் ஒரு ஏடி இருக்காப்ல.
ம்.
அவர் சொல்லிக் குடுப்பாரு. சேதனாவும் அதான் சொல்வாரு.
ம்.
இந்த விஷயம் பண்றியா? முதல் லைன்ல ஒரு ஒரு லைன வச்சுக்கோ. நாலாவது லைன்ல ஒரு ஒரு வேர்ட ஞாபகத்துல வச்சுக்கோ. அஞ்சாவது ஒண்ணு வச்சுக்கோ. ஆனா நடிக்காத. பேசு. இப்போ உங்க வீட்ல அண்ணன்கிட்டயோ, தம்பிக்கிட்டயோ பேசுற மாரி பேசு அப்படின்னாங்க.
ம்.
ஸோ அது நான் மனசுல வச்சுக்கிட்டேன்.
அந்த கேரக்டராகவே இருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஆனா சேதனா அந்த கேரக்டர் போம்போது வேற யார்கிட்டயும் ஃபோன் பேசக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு அண்ணா சொல்லிக் குடுத்தது. ஃபோன வந்து கேரவன்லயே வச்சுட்டு போயிரணும். ஃபோன் பேசக்கூடாது. அங்க கேரக்டர்லயே இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த விஷயம் நான் ஃபாலோ பண்றேன்.
இல்லை, ஒரு பிக்கஸ்ட்டு விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா டக்குன்னு நம்ம ஒரு செட்டுக்கு ரெடி ஆகும்போது, ஒரு சீனுக்கு ரெடி ஆகும்போது அந்த மூட்ல தான் போகணும். ஃபோன் நோண்டிட்டு இருந்து அதில் ஏதாவது பார்த்து ஏதாவது வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணியிருக்கலாம்.
ஆமா. ஆமா, சிரிச்சுருவோம். ஏதாவது மூட் போயிட்டுருக்கும். ஜாலியான ரோல் பண்ணும்போது, நல்லா ஜாலியா இருக்கலாம் அது சொல்லிருவாங்க.
ம்.
நான் பார்ப்பேன். அதெல்லாம் வந்துட்டு இப்போ குலு குலு சந்தானம் சார் கூட காமெடி ரோல் பண்ணியிருப்பேன்.
ம்.
அதில செம ஜாலியா ரத்னா அண்ணா கூட ரொம்ப ஜாலியா ஃபன்னா இருந்தோம். அப்போ காமெடி பண்ணுவியான்னாங்கன்னா, நான் எல்லாமே பண்ணணும். நான் எனக்கு மனோரமா ஆச்சி மாதிரி நெறைய கதாபாத்திரம் பண்ணணும் அப்படின்னு.
ம்.
அப்போ எனக்கு இது என்ன இந்த மாதிரி கம் காமெடி இவங்கள வச்சு என்ன பண்றது அப்படின்னா, அப்பவும் நான் ஒரு சில காமெடி படம் பண்ணேன்.
ம்.
அது பேர் சொல்ல விரும்பல. ஆனா என்ன வச்சு காமெடி பண்ணும்போது <clears throat> டைரக்ட்டா எயிட்டி ப்ளஸ்க்கு மேல போய் எயிட்டி ப்ளஸ் இருந்தா கூட ஓகேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதுக்கும் மேல போயிடுறாங்க. அது வந்து அ அது காமெடி சிரிக்கிற மாரி இல்ல. அது வந்து ஒரு அருவருப்பா ஒரு மாதிரி இருந்தது.
ம்.
அப்புறம் சரி ஓகே வரது வரட்டும், டீசென்ட்டா காமெடியா இருந்தா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ எல்லாமே அக்காவா பண்ணிட்டேன், அம்மாவா பண்ணிட்டேன். முப்பத்தஞ்சு படம் முடிச்சுட்டேன். ஸோ இது முப்பத்தஞ்சாவது படம் இது கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
ம்.
நல்லபடியா போயிட்டுருக்கு.
சம்டைம்ஸ் அந்த மாதிரி கமிட் ஆகிடுறீங்க ஒரு படத்துக்கு, ஒரு படத்தோட கதை கேட்டு கமிட் ஆயிருப்பீங்க. பட் நீங்கள் ஆன் செட் போகும்போது நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள்ல நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற விஷயங்களை வந்து உங்கள் மேலே திணிக்கும் போது அது வேறு வழியில் அங்கே பண்ணி தான் ஆகணும் அப்படின் போது எப் என்ன மாதிரி டெசிஷன்ஸ் எடுக்க முடியும் ஒரு ஆக்டரால்? எவ்வளோ தூரம் ஸ்கோப் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் அப்படி ஒரு படம் கமிட் ஆனேன்.
ம்.
ஆயிட்டு எனக்கு சொன்னாங்க, நைட்ல கதை வரும்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. காலையில எனக்கு இதானே ரோலுன்னு இதானே வர சொல்லிட்டாங்க. போயிட்டேன். போனதுக்கப்புறம் அத ப படிக்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ அசிங்கமான இது இருந்தது. ரொம்ப மோசமா இருந்தது.
ம்.
என் திருநங்கை சமூகம் வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு பின்னாடி போன மாதிரி இருந்தது. அது ரொம்ப மோசமாக இருந்தது.
ம்.
அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி கோ டைரக்டர் இப்படி இருக்குது, இது எப்படி நான் பண்ண முடியும்னு. வந்துட்டீங்க, வேறு யாரும் இங்கே இல்லை, இப்போதைக்கு பண்ணி தான் ஆகணும். நாங்கள் என்னால் முடியாது ப்ரோ அப்படின்னு எல்லாம் சொல்லி பார்த்தேன், கேட்கல. அப்புறம் டைரக்டர் வந்தார், என்னம்மா அப்படின்னாரு. இல்லை இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, இது இந்த வார்த்தையை வாயால் கூட நீங்கள் உச்சரிங்க, நீங்கள் படிங்க அப்படின்னு.
ம்.
இவ்வளோ அசிங்கமாக இருக்கேம்மா அப்படின்னாரு. அப்புறம் சொன்னாங்க, இல்லை நான் பண்ண மாட்டேன், நான் பண்ணணும்னா நீங்கள் சொல்லுங்கள், கேமரா முன்னாடி எதையுமே முடியாதுன்னு என்னால் சொல்ல முடியாதுன்னா அந்த கேமரா முன்னாடி நிற்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்.
ஸோ எனக்கு நான் பண்ணுவேன், நீங்கள் சொல்லுங்கள் சார் பாருங்கள் அப்படின்னு. அப்புறம் அவரே பார்த்துட்டு இல்லை வேண்டாம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனையே கட் பண்ணி அந்த சீனையே எடுத்துட்டாங்க படத்துல இருந்து.
எடுத்துட்டாங்க. ஓகே.
அப்புறம் ஓகே, அப்புறமா அவங்களே சொன்னாங்க, ஆமாம் இது ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணினேன். ஆனால் எனக்கு சொன்னது வேறு, அங்கே போய் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸு.
ம்.
சரி என்ன பண்ணுறது, அப்போது கோ ஆர்டிஸ்ட்லாம் கொஞ்சம் ஃபெமிலியரான ஆர்டிஸ்ட் நடிச்சிட்ருக்காங்க.
ம்.
அப்புறம் அவங்க கூப்பிட்டு சொன்னாங்க, வந்துட்டேன் நோன்னு சொல்லிட்டு போகக்கூடாது அப்படின்னா. ஆமாம் எனக்கும் அதுதான், சரி ஓகே நான் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அது பண்ணிட்டு தான் வந்தேன். என்ன பண்ண முடியும், நம்ம வந்து சினிமாவுக்கு ஹானஸ்ட்டாக இருந்தால் சினிமா நூறு மடங்கு திரும்ப கொடுக்குன்றதை நான் நம்புகிறேன்.
திருப்பி குடுக்கும்.
ஏன்னா இதே ஜீவா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு ஓட்டர் சைக்கிள், மாற்றுக்கு துணி ஒரு மூணு துணி தான் இருக்கும், அது கூட இல்லாமல் தலையில் ஒரு தொப்பி போட்டுட்டு சாப்பாடு யாராவது ஒரு வீட்டில் குழம்பு வாசனை வந்து அன்றைக்கி அந்த வீட்டில் நம்ம மிச்சமாயிடுச்சுன்னு உனக்கு கொடுக்க மாட்டாங்களான்னு ஏங்கின தருணங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இப்படி சினிமா தான் இவ்வளோ கொடுத்துருக்கு. அம்மா அப்பா இல்லாமல் இருந்தாங்க, அம்மா அப்பாவை திரும்ப கொடுத்தது, ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இருந்தாங்க கொடுத்தது, துணி கொடுத்தது, நல்லா சாப்பாடு, வீடு, தூங்குறதுக்கு மெத்தை, இதெல்லாம் கொடுத்துருக்கு. ஏன்னா அந்த சினிமா தான் நூறு மடங்கு இந்த சினிமாவுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, கடவுளுக்கு கண் இருக்குது, காதுனா சினிமாவுக்கு கண் காது மூக்கு எல்லாம் இருக்குது, அது பார்த்துக்கிட்டே இருக்கும். நமக்கு ஹானஸ்ட்டாக இருக்காங்களான்னு கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு நூறு மடங்கு இல்லை நிறைய திரும்ப செய்யும். ஸோ அதுதான் சினிமா.
கண்டிப்பா. இப்போ வந்து நெறைய படங்கள் மூலியமா, நெறைய ரோல்ஸ் மூலியமா உங்களுக்கு வந்து நெறைய அன்பு குடுக்குறாங்க. நீங்க சொன்ன மாரி அக்கா, அம்மா அந்த மாரி நெறைய அன்பு கிடைக்குது. முன்னாடி அதே சமூகம் அ ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நெறைய வார்த்தைகள் சொல்லி திட்டியிருப்பாங்க. இந்த கம்பேரிசன் பார்க்கும்போது அ எ ஏதோ ஒரு விஷயத்தால நம்மள வேல்யூ பண்றாங்க. இவ்வளவு தான் இவங்க அப்படின்னு என்னைக்காவது நினைச்சு வருத்தப்பட்டது உண்டா?
ஜீவான்றவங்களை யாருமே இன்னமுமே பார்க்கல.
ம்.
எனக்கு பின்னாடி இருக்கிற அந்த சக்ஸஸை தான் எல்லாருமே பார்க்குறாங்க.
ஆமா.
ஜீவாவை இன்னி வரைக்குமே ஜீவா சந்தோஷமா இல்லை, சந்தோஷமா உண்மை அதுதான், சந்தோஷமா இல்லை. பட் ஜீவாவை யாருமே பார்க்கல. ஜீவாவுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஃபேமை தான் வந்து பார்க்குறாங்க.
ம்.
அது எல்லாரும் அப்படிதான். ஆனால் எனக்கு ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு அண்ணா இருக்கான், ரெண்டு மூணு தம்பிங்க இருக்காங்க. அவங்க இன்னுமே என்னை நேசிக்கிறாங்க. பழைய ஜீவா தான். ஷெரீப் ரணம்னு ஒரு படம் பண்ணியிருந்தோம்.
ம்.
ஷெரீப் வந்து இப்போ கேபிஒய் பாலா வச்சு படம் பண்ணிட்டு இருக்கான். என்னுடைய நண்பன் தான் அவன்.
ஓகே.
அப்போவும் நாளை இயக்குநர்கள் சீசன் பண்ணும்போது அவன் ஏடியாக இருந்தான் கல்யாண் கிட்ட.
ம்.
கல்யாண் டைரக்டர் இருக்கார் இல்லையா, குலபகவாலி இதெல்லாம் பண்ணார் அவர்கிட்ட.
ஆமா. ம்.
அப்போ நான் அதில் மேக்கப் டச்சப் அதில் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
இன்றைக்கும் நாங்கள் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக நாங்கள் இருக்கோம். அதே மாதிரி ஜீவான்னு என் பேர்லேயே என் ஃப்ரெண்டு இருக்கான்.
ம்.
இன்னி வரைக்கும் அவன் ஒய்ஃபு, அவங்க வீட்டில் குழந்தைங்க எல்லாம் என் கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஹரிபிரகாஷ்னு ஒரு தம்பி இருக்கான். நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி என்ன மேபி என்னோட ரிலேஷன்ஸு, என் அம்மா அப்பா, நான் அவங்கள கூட நூறு சதவீதம் நம்ப மாட்டேன். இதை பார்த்தா வருத்தப்படுவாங்க, நம்ப மாட்டேன். ஓகே இருக்குது, ஆனால் எனக்கு அந்த டை அந்த டைமில் அவங்க இல்லை. அது மாதிரி சென்னை, இந்த சென்னை வந்து என்ன சொல்கிறது, என் அம்மாவுக்கு நான் என்னை விட அதிகமாக அந்த சென்னையை நேசிக்கிறேன்.
ம்.
ஏன்னா எனக்கு இங்கே வரும்போது ஒரே ஒரு பை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி என் லைஃப்பை எல்லாம் கொடுத்து எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. எங்கள் அம்மா சொன்னாங்க ஒரு தடவை, நீ செத்து போயிட்டேன்னா என்ன பண்ணுவேன், சென்னையிலேயே விட்டுடுங்க, என் கார்பரேஷனில் தூக்கி போட்டுட்டோம், இல்லை எனக்கு தூக்கி போடுறதுக்கு ஆளாக இல்லை, எங்கள் தம்பிங்க நிறைய பேர் இருக்காங்க தூக்கி போட்டுருவாங்க, ஆனால் ஊருக்கு மட்டும் கொண்டு போயிடக்கூடாது, ஏன்னா என் ஆத்மா சாந்தி அடையாது இந்த ஊரில் தான்.
ம்.
ஏன்னா என்னோட உடல் பொருள் ஆவி எல்லாம் சென்னையில் தான் இருக்கணும். So I love Chennai.
Super. சென்னையை பற்றி அழகாக சொல்லிட்டீங்க.
ஆமாங்க, நம்ம அம்மா மாதிரி. ஏன்னா நான் நான் வந்து பிளாட்ஃபார்மில் படுத்துட்டு இருக்கும்போது எல்லாம் மிதித்து ஏறி மிதித்து போனவங்க இருக்காங்க. ஏன்னா அதே ஊரில் நான் ஒரு வீடு இப்போ லீஸுக்கு எடுத்து ஒரு வீட்டில் இருக்கேன். இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குல்ல. ஏன்னா எல்லா தருணங்களையும் இப்போ தீபாவளி பண்டிகை எல்லாம் எல்லாம் ஊருக்கு போவாங்க, நான் போகவே மாட்டேன். இங்கே தான் நான் செலிப்ரேட் பண்ணுவேன். இதெல்லாம் முடிஞ்சு பத்து நாளுக்கு அப்புறம் நான் ஊருக்கு போவேன். என்ன நடந்தாலும் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன். என்னோட எல்லா செலப்ரேஷனும் இந்த ஊர் தான்.
சூப்பர்.
டெய்லி செலப்ரேஷன் பண்ணுவேன்.
ஸோ ஆடியோ லான்ச்சில் வந்து நீங்கள் பேசும்போது சிவகார்த்திகேயன் அண்ணா பற்றி சொல்லியிருந்தீங்க. அஹ் ரொம்ப எமோஷனலாகவும் இருந்தது. அண்ட் சிவகார்த்திகேயன் அண்ணான்னு உடனே நிறைய பேருக்கு வந்து அந்த கனெக்ட் இருக்குது. ஸோ அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
அண்ணா வந்து இப்போ ரீசெண்டாக நான் அண்ணாவோட ட்விட்டர் பேஜ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன்.
ம்.
புது படங்கள் யங்கஸ்டன்ஸ் யாராவது படம் பண்ணாங்கன்னா பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு பாராட்டுறதோட அவர் ஒரு சப்போர்ட் பண்ணுறாரு.
ம்.
அதை வந்து கலாய்ச்சி சில மீம்ஸ் கூட பார்த்தேன்.
ம்.
ஆனால் அண்ணா அதை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எங்கள் படம் நல்ல படம் பண்ணியிருக்கோம். ஹலிதா சமீம், நம்ம நம்ம பாலாஜி தரணிதரன் அண்ணா, ராஜமுருகன் சார், இவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஸோ ஒரு ஃபீல் குட் மூவின்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ சிவானாவும் இதை பார்த்து ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எங்கள் டீமுக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இந்த நல்ல கதைகள் எல்லாருமே நல்ல கதைகள் தான் எடுக்கணும்னு எடுப்பாங்க. ஸோ எங்கள் டீம்லேயே ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. நாங்கள் அவங்களெல்லாம் பார்க்க வைக்கிறதுக்காக ரீச் பண்ண ட்ரை பண்ணோம். ஸோ எங்களால் முடியல. ஸோ நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு வந்து நம்ம ஆடியோ லான்ச் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் நம்ம சொன்னோன்னா மேபி நம்மளோட குரல் அவங்களுக்கு கேட்டு நான் படத்தை பார்க்குறேன்னு சொல்லி வந்து பார்த்துட்டு ஒரே ஒரு ரிவ்யூ நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட போதும்.
ம்.
அதை வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பலம் இல்லையா? அதனால தான் நான் அண்ணா கிட்டே கேட்டேன். நான் அண்ணா கூட ரெமோ ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
அப்போது எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது என்னோட இதில். அப்போ நான் ஃபேஸை மாஸ்க் கட்டிகிட்டே தான் இருப்பேன்.
ம்.
அந்த ஏய் என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னு சொல்லிலாம் பேசுவார். அதுக்கப்புறம் நான் தர்பார் ரிலீஸ் தர்மதுரைக்கு அப்புறம் நான் ஒரு படம் பார்த்துட்டு, ஏய் நம்ம படத்தில் பண்ண பொண்ணுடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உதவியாளர் ஒருத்தர், அவர் பேர் மறந்துச்சு, ஸோ இருக்கு, அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஓகே.
சொன்னோன்னா ஆமாம் நான் நடிச்சிட்டு இருக்கேன் அந்த பொண்ணுன்னா, ஏய் வர சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஸோ அந்த பையன் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி சிவானா அவங்கள கூப்பிட்டாங்கன்னாங்க. நான் அன்றைக்கி சென்னையில் இல்லை.
ம்.
ஐயோ நான் இன்னைக்கு பார்த்து இப்படி பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் சென்னை வந்துட்டு கேட்டேன். அப்புறம் அண்ணா பிஸியாகவே இருந்தாங்க.
ம்.
ஸோ அவரை பார்க்க முடியல. ஸோ பரவாயில்ல. அப்புறம் அண்ணாவோட ஒரு படம் நான் கமிட்டாக இருந்தேன். ஆடிஷன்லாம் முடிச்சு எல்லாம் ஃபைனல் ஆயிடுச்சு.
ஓகே.
அந்த படம் இப்போது கொஞ்சம் தள்ளி போகுது, எனக்கு பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அப்போ தான் இது மூலமாக சொன்னால் அண்ணா பார்த்துட்டு ஒரு வேளை சப்போர்ட் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ட் தொடர்ந்து இன்னும் ஒரு பெரிய ரோல் கிடைச்சி அண்ணா கூட வந்து நிறைய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்க மாதிரி ஒரு சான்ஸ் வந்து கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பா.
மீட் பண்ணுவோம். Yeah, thank you.
ரொம்ப நன்றிங்க.